ஓப்பன் வெல் இருக்குது, மூணு போர் இருக்குது. இந்த போரெல்லாம் வந்து மெயின் அந்த வெல்லில் வச்சு அதுலேருந்து எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டது. ஒரு ஆட்டோமேட்டட் இந்த இரிகேஷன் சிஸ்டத்தை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டுட்டு இருக்கிறதுனால துணைவியார் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி பக்கத்து ஃபார்ம்ல எல்லாம் போட்டிருக்காங்க, நம்மளே இந்த மாதிரி போடலாம், இந்த மாதிரி போட்டால் இந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும்னு சொன்னாங்க. உடனே என்னுடைய உறவினர் ஒருத்தர் தேவன், அவர் தான் வந்து நயகரா சொல்யூஷனை பற்றி சொன்னார். தமிழ்நாட்டில் வந்து சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கஸ்டமர் கேருக்கு வந்து நான் ஃபோன் பண்ணேன். டீட்டெயில்ஸ் கேட்டாங்க, லொக்கேஷன் கேட்டாங்க, என்ன தேவைன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வித்தவுட் டிலே அவர் ராஜ்குமார் வந்தார், ஃபார்ம் எல்லாம் சுற்றி பார்த்தாரு. கரூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் இதே மாதிரி அவங்க நயகரா பண்ணியிருக்காங்க. அந்த ஃபார்முக்கே எங்களை அதே நாள் எங்களை ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போனார். அதனுடைய இதெல்லாம் நான் எங்களுக்கு கன்வின்ஸ் ஆயிடுச்சு. ஃபீல்டு இன்ஜினியர் வந்து மிஸ்டர் பரத் அவரும் வந்தார். அப்புறம் அவர் மிஸ்டர் மணிகண்டன், அவர் ஒரு எலக்ட்ரீஷியன். எல்லாம் டீம் வந்து பர்ஃபெக்டாக ஒரு கர்டசியஸாக அவங்க சொல்கிற டயத்துக்கு வந்தாங்க. பிப்ரவரி பத்தாம் தேதி இந்த ப்ராஜெக்டை வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டட் ட்ரிப் இரிகேஷன் போடுறதுல இவ்வளோ ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷன் கிடைக்கும்னு நாங்கள் நினைக்கல.